நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோசமங்கைக்கு அரசே. கடுந்தகையேன் உண்ணும் தெண்ணீர் அமுத பெருங்கடலே. பகைவர் அஞ்சும்படி அவர்களை அழிக்க வல்லவரே, முத்தலை வேல் தாங்கியவரே, உத்தரகோச மங்கைக்கு அரசே, இரக்க உணர்வு இன்னதென்று அறியா கல்மனம் உடையவனாகிய நான் பருகும்படி அமைந்த தெளிந்த நீர் போன்ற அமுதப் பெருங்கடல் ஒக்கும் இறைவா, மிக பெரியோனாக விளங்கும் நீ என்னை ஆட்கொள்ள இருக்கவும் யான் என் ஐம்புலன்களால் உலக இன்பங்களை நுகர்ந்து கட்டுண்டு இங்கு கிடக்கின்றேன். ஆயினும் அருள் புரியாமல் என்னை புறக்கணிக்காதே. கருணைக்கடலே, அருள் புரிந்து என்னை ஆட்கொள்வீராக.